ராஜேந்திரோட ஒரு எவர்கிரீன் ஹிட் இது. கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஏலேலோ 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 குக்கும்பா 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 குக்கும்பா. மயில் வந்து மாட்டிக்கிட்ட பாதையிலே மனசத்தாட விட்ட போதையிலே, மயில் வந்து மாட்டிக்கிட்ட பாதையிலே மனசத்தாட விட்ட போதையிலே, முனிவன் கூட உந்தன் மோக பார்வையிலே மூழ்கி போவானடி உருகி வேவானடி. ஏ எம்மம்மா எம்மம்மா வயசந்த என்னம்மா, எம்மம்மா எம்மம்மா வயசந்த என்னம்மா. மதம் கொண்ட யானையின் பாதத்தில் சேனைகள் சீதைவதை நான் நியாயம் என்பேன். ஈதம் சிந்தும் பாவையின் பார்வையில் காலையில் சீதைவதை நான் மாயம் என்பேன். மண்டியிட வைத்தால் அழகு தத்தை, மயங்கிட புரிந்தால் ஏதோ வித்தை. மண்டியிட வைத்தால் அழகு தத்தை, மயங்கிட புரிந்தால் ஏதோ வித்தை. அபிநயம் இடையிலே ஆணவம் நடையிலே வளைகிறார். விழுகிறேன் வலையிலே தொழுகிறேன் காலிலே வதைகிறார். எம்மம்மா எம்மம்மா வயசுந்த என்னம்மா, எம்மம்மா எம்மம்மா வயசுந்த என்னம்மா. மை வந்து மாட்டிக்கிட்ட பாதையிலே மனசத்தாட விட்ட போதையிலே. விழி என்னும் கூலி கொண்டு மரம் தன்னை கூடைகின்ற புதிய சிற்பி வஞ்சி இவளே என்பேன். வானத்தில் ஊதிந்திடும் மின்னல் கீற்று மீண்டும் வாழ இடமீதிலே தஞ்சம் புகுந்ததென்பேன். முத்துக்களின் முகவரி தேடி சென்றேன், இதழோரம் கிடந்திட அசந்து நின்றேன். தங்கத்தின் சுரங்கமே தந்தத்தின் அரங்கமே அசைந்து வா, மௌனத்தின் விளக்கமே அழகதன் வெளிச்சமே அணைக்கவா. எம்மம்மா எம்மம்மா வயசந்த என்னம்மா, எம்மம்மா எம்மம்மா வயசந்த என்னம்மா. மயில் வந்து மாட்டிக்கிட்ட பாதையிலே மனசத்தாட விட்ட போதையிலே, மயில் வந்து ஆட்டிக்கிட்ட பாதையிலே மனசத்தாட விட்ட போதையிலே, முனிவன் கூட உந்தன் மோக பார்வையிலே முழுகி போவானடி உருகி வேவானடி. ரம்பா கொக்கும்பா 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 ரே ரே ரா பா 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 ரா பா பா பா.
ராபாபப்பா தர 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 தரதா.